Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி அன்னைக்கு ஆடி மாதத்துடைய அமாவாசையானது வருது. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் அதிக சிறப்புடையது. ஆடி அமாவாசைக்கு பிறகு கிரகங்களிடையே பெரிய மாற்றங்களானது ஏற்படும். அந்த மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தாக்கம் வந்து ஏற்படும். அந்த தாக்கம் நல்ல விதமாகவும் இருக்கலாம், ஆபத்தாகவும் இருக்கலாம். அவங்கவுங்களுக்கு ஏற்படக்கூடிய தாக்கங்களை அவங்கவுங்க தெரிஞ்சு பயனடையணும். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆடி அமாவாசைக்கு பிறகு கன்னி ராசிக்காரங்களுக்கு தலையெழுத்து எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். சாரி, கன்னி ராசிக்காரங்க கிடையாது, சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு தலையெழுத்து எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். இது வரைக்கும் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளுக்கு வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் கடகத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு போட போகிறோம். சிம்ம ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு தலையெழுத்து என்ன மாதிரி மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆடி அமாவாசையில் முக்தி தரக்கூடிய முன்னோர் விரத வழிபாடு பற்றிய சிறப்புகளை தெரிஞ்சுக்குங்க. நிறைய பேருக்கு இந்த முக்தி தரக்கூடிய முன்னோர் விரத வழிபாடு பற்றி தெரியாமல் இருக்குது. முதல்ல சிம்ம ராசிக்காரங்க முக்தி தரக்கூடிய முன்னோர் விரத வழிபாடு முறையை வந்து ஷேர் பண்ணுறேன். அதை தெரியாதவங்க இந்த வீடியோவில் முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆண்டில் பிற அமாவாசை நாட்களை விட முன்னோர் வழிபாட்டை கடைபிடிக்க இயலாதவங்க இந்த ஆடி மாத அமாவாசை என்று கட்டாயம் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். இது சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஐதீகம். முன்னோர் வழிபாடு பன்னெண்டு காலமாக கடைபிடித்து படுபட்டு வரக்கூடிய வழிபாட்டு முறையாகும். நம்ம வணங்கி வழிபடக்கூடிய தெய்வத்தை பார்க்க முடிவதில்லை. ஆனால் நம்ம பெற்றவர்களையும் அவர்களை பெற்ற நமது தாத்தா பாட்டிகளையும் முன்னோர்களையாக பார்த்திருப்போம். இப்படி உறவாலும் உதிரத்தாலும் நம்மளோடு சம்பந்தப்பட்ட அவர்களுக்கு அனுபவங்களை ஆதாரமாக கொண்டு வாழ்வதற்கு நன்றி கூறுவது முன்னோர் வழிபாட்டுடைய முக்கிய நோக்கமாகும். இந்த வழிபாட்டுக்குரிய நாளாக அமாவாசையானது கருதப்படுது. ஒரு வருடத்துல பன்னிரெண்டு மாதங்கள்ல அமாவாசை வரும். பொதுவாக ஒவ்வொரு அமாவாசன்றும் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அமாவாசை நாளில் நமது முன்னோர்களை நினைத்து புண்ணிய நதிகளில் நீராடி திதி தர்ப்பணம் கொடுப்பதாலும் அவர்கள் நினைவாக ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்குவதாலும் முன்னோர்களை வழிபட்ட பலனை நாம வந்து பெறலாம் என்று சாஸ்திரத்துல கூறப்படுது. இப்படி திதி தர்ப்பணம் கொடுப்பதால் அவரவர் செய்த பாவங்கள் நீங்குவதோடு அன்னதானம் செய்வதன் மூலம் புண்ணியமும் நமக்கு வந்து சேருகிறது என்று குறிப்பிடப்படுது. இதுல ஆடி முதல் மார்கழி மாதம் வரையிலான காலத்தை தாட்சாணிய புண்ணிய காலம் என்றும், தை முதல் ஆணி வரையிலான காலத்தை உத்தராயண புண்ணிய காலம் என்று கூறுவாங்க.
தாட்சாயணம் தொடங்கக்கூடிய ஆடி மாத பிறப்பின் முன் பதினாலு நாளிகைகளும் உத்தராயணம் தொடங்கக்கூடிய தை மாத பிறப்பின் பின் பதினாறு நாளிகைகளும் உத்தமமான புண்ணிய காலமாகும். எனவே தான் தாட்சாயணிய புண்ணியகாலம் தொடங்கக்கூடிய ஆடி மாத அமாவாசையும் உத்தராயண புண்ணியகாலம் தொடங்கக்கூடிய தை மாத அமாவாசையும் மற்ற அமாவாசைகளை காட்டிலும் முன்னோர் வழிபாட்டுக்கு சிறந்ததாக கருதப்படுது. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மகாலயபட்ச அமாவாசை புண்ணிய தினமாக கருதப்படுது. இந்த மூன்று அமாவாசை தினங்களுமே அவசியம் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் போன்றவங்களை கொடுக்க வேண்டும். கொடுக்காம மட்டும் இருக்கக்கூடாது. ஆடி மாதம் முதல் மார்கழி வரையிலான காலம் தேவர்களுக்கு இரவு நேரம். அப்போதுதான் நம்ம முன்னோர்களை நம்ம பார்ப்பதற்காக ஆசிர்வதிப்பாக பித்ருலோகத்திலிருந்து புறப்படுவாங்க. அவங்க வருகை தர வேண்டும் என்பதற்காக ஆடி அமாவாசை என்று திதி தர்ப்பணம் கொடுத்து அவர்களை அழைக்கின்றோம். நமது வேண்டுகோளை ஏற்று மகிழ்ச்சியோடு வரக்கூடிய அவர்கள் புரட்டாசி மாத மகாலயபட்ச அமாவாசை என்று பூலோகத்துக்கு வருவாங்க. அப்படி வந்தவர்களை மகிழ்ச்சியடைய செய்யக்கூடிய விதமாக புரட்டாசிலையும் நாம் அவர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதனால் மகிழக்கூடிய அவர்களை நம்மளை ஆசீர்வதித்து விட்டு பிறகு தை மாதம் மறுபடியும் தங்களுடைய லோகத்தை அடைவாங்க. இதன் காரணமாக தான் ஆடி தை புரட்டாசி அமாவாசை முக்கியத்துவம் வந்து பிறக்கிறது. பூமியில பிறந்தவர்களுடைய பாவ புண்ணியத்திலிருந்து தப்ப முடியாது. பாவங்களில் பெரிய பாவமாக கூறப்படுவது பித்ரு கர்மாவை நிறைவேற்றாமல் இருப்பது தான். முன்னோருக்கு செய்யக்கூடிய ஆராதனை நம்மையும் நம்ம சந்ததியும் இனிதே வாழ வைக்கும் என்கிறது கருட புராணம். ஆண்டின் பிற அமாவாசை நாட்களில் முன்னோர் வழிபாட்டை கடைபிடிக்க இயலாதவங்க ஆடி மாத அமாவாசை என்று கட்டாய முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். ஆறுகள், கடல்கள் போன்ற புனித நீர்நிலைகளில் நீராடி திதி தர்ப்பணம் தரணும். நமது பித்தோர்களை வழிபட்டு அரிசி, காய்கறி, பழம், புத்தாடை வைத்து படையிலிட்டு இறுதியாக அருரூபமாக இருக்கக்கூடிய அவர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் விட வேண்டும். ஒரு தரப்பினர் சாதத்தில் ஆறு பிண்டங்கள் பிடித்து வைத்து எள் தண்ணீர் தற்பை கொண்டு முன்னோர்களை ஆராதிப்பாங்க. தந்தை, தாத்தா, முப்பாட்டன்கள், தாய் பாட்டி, கொள்ளுப்பாட்டி ஆகிய கோத்திர தாயாதிகளுக்கு ஒவ்வொருவருக்கும் அந்த பிண்டங்களை அர்ப்பணித்து கடைசியில் அந்த ஆறு பிண்டங்களை ஒன்றாக இணைத்து காகத்துக்கு வைப்பாங்க. உயிரினங்களில் கூடி வாழ்ந்து சேர்ந்து உண்ணக்கூடிய உயர்ந்த குணம் கொண்டது காக்கையினம். அப்படிப்பட்ட உயர்ந்த ஜீவனான காகத்திற்கு உணவிடுவதன் மூலம் பித்திருக்களுடைய ஆசையை பெற முடியும் என்பது சாஸ்திரத்தில் கூறப்படுது. எனவே காகத்திற்கு அமாவாசை தினத்தில் உணவளிக்கிறது ரொம்ப சிறப்பு. ஆடி அமாவாசை அன்று ராமேஸ்வரத்துக்கு சென்று, அதாவது ராமேஸ்வரத்திற்கு சென்று அங்குள்ள அக்னி தீர்த்தத்தில் நீராடுவது சிறப்பு. ராமேஸ்வர திருத்தலம் ராமாயணத்தோடு தொடர்புடையது. சிவபெருமானுடைய பன்னெண்டு ஜோதிர்லிங்க தலங்களில் தமிழகத்தில் உள்ள ஒரே தலம் இதுதான். அறுபத்தி நாலு தீர்த்தங்களை கொண்ட தமிழகத்தில் ஒரே கோவில் என்ற பெருமை ராமேஸ்வரத்திற்கு உண்டு. இதில் இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள் கோவிலுக்குள்ளேயே இருக்குது. ராமேஸ்வர ராமநாதர் ஆலயம் முன்புறம் உள்ள கடல் நீரில் அலையே இருக்காது. சீதாதேவி போல அமைதியாக இருக்கக்கூடிய கடல்ல நீராடுவது சிறப்பு.
அதிலும் ஆடி அமாவாசை என்று நீராடுவது, நீத்தார் கடன்களை செய்வது மிகவும் விசேஷமானது. ஸோ இவ்வளவு சிறப்பு இருக்கக்கூடிய ஆடி அமாவாசைக்கு பிறகு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை தெரிஞ்சு அதற்கேற்ப இந்த அமாவாசைக்கு பிறகு நடந்துக்குங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த தாள்கள் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா அமாவாசைக்கு பிறகு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சேஞ்சஸ் வந்து கிரகங்களிடையே ஏற்படும். அந்த சேஞ்சஸ்லாம் வந்து என்ன மாதிரி அப்படிங்கிறது நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வாங்க என்ன சேஞ்சஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கலவையான பலன்கள் கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை அமையும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு, வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. எதிர்பாராத அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும். எதிர்பாராத சமயங்களில் ஆதரவு, நல்ல ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கும். எதிரிகளை கூட மிக சுலபமாக வென்றுவிடக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட பயணம் அலைச்சலையும் செலவுகளையும் ஏற்படுத்தும். அதனால் இந்த அமாவாசைக்கு பிறகு நீண்ட பயணம் செய்கிறத மட்டும் தவிர்த்துக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனமாக இருக்கணும். இல்லைனா உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பாதிப்பு வரவும் பண செலவு பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் உங்கள் ராசினர் உங்கள் குடும்பத்தாருக்கு மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். இதனால் குடும்பத்தில் மன நிம்மதி மற்றும் நிம்மதி குறையும். இந்த மன அமைதி மற்றும் நிம்மதி குறையாமல் இருக்கிறதுக்கு உடலை ரொம்ப ஆரோக்கியமாக பார்த்துக்குங்க. உங்கள் ஆரோக்கியத்தை மட்டும் இல்லை, உங்கள் குடும்ப ஆரோக்கியத்தையும் ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. அப்புறம் உங்களுடைய குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையில் இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ராசியிலே சுக்கிரன் சஞ்சரிக்கிறது வாழ்க்கை துணையோடு நெருக்கத்தை உங்களுக்கு அதிகரிக்க செய்யும். ஆகஸ்டில் இந்த வரக்கூடிய ஆடி அமாவாசை சிம்மராசினருக்கு ஆடி அமாவாசைக்கு பிறகு யோகம் கூடி இருக்கிறதுனால திருமண யோகம் கூட உண்டு. இரண்டாவது பாதியில் திருமணம் செய்கிறது தடை இருந்ததுன்னா கூட அந்த திருமண வாழ்க்கையும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சூரியன் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் உங்களுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆடி அமாவாசைக்கு பிறகு குடும்பத்தில் உங்கள் செல்வாக்கானது அதிகரிக்கும். அதே போல் புதன் வக்ரமடையக்கூடிய காலத்தில் வாழ்க்கை துணை மூத்த சகோதரர்களால் எதிர்பாராத செலவுகளும் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் அல்லது திட்டமிட்ட வேலைகள் தாமதம் போன்றவை ஏற்படலாம். அதுக்காக கவலைப்பட வேண்டாம், எல்லாம் சரியாகிரும். பொருளாதார ரீதியான பிரச்சனையை வந்து நீங்கள் சமாளிக்கிறது, நீங்கள் கவனமாக வந்து செலவு பண்ணுவதை பார்த்துக்கிட்டாவே போதும். ஆரோக்கியத்தை கவனித்து கொள்ளுங்க. மற்றபடி வேறு எதுவும் உங்களுக்கு பெருசாக கஷ்டம்லாம் வந்து வராது. அதே சமயம் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு பெரிய அளவுக்கு பாதிப்புகளோ பிரச்சனைகளோ எதுவும் ஏற்படாது. சேம் வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு ஒரு சில குறிப்பிட்ட துறையில் பணியேற்றம் அல்லது குறிப்பிட்ட துறையில் தொழில் செய்யக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கிறதன் மூலிமா பெரிய தொகையெல்லாம் உங்களால் ஈட்ட முடியும். அரசு பணியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உயர் பதவி மற்றும் அதிகார நிறைந்த பதவியில் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை அமையும். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு, சீருடை பணியில் உள்ளிட்டவர்களுக்கெல்லாம் இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு அற்புதமான நாட்களாக இருக்கும். பத்தாவது வீட்டில் கர்மஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு வேலை மாற்றத்துக்கு முயற்சி செய்வதை தவிர்த்துக்குங்க. வேலை பளு அதிகரித்தாலும் அடுத்து வரக்கூடிய சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகள் மற்றும் கடின உழைப்பு மட்டும் போடாமல் இருக்காதீங்க. அதுக்குண்ட வெகுமதி வந்து கண்டிப்பாக அமாவாசைக்கு பிறகு கிடைக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஸோ இப்படி கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ என்ன மாதிரியான பலன் இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கும், ஆடி அமாவாசையுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இனி வரக்கூடிய ஆடி அமாவாசைக்கு பிறகு நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தாள்களை தெரிஞ்சு அவங்களும் இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை மீண்டும் வந்து சந்திக்கிறேன். நன்றி.